என் அன்பார்ந்தவர்களே, படிப்பினுடைய முக்கியமான நோக்கம் என்னங்க? Maths, physics, chemistry, biology, economics இல்லைன்னா நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கி கோல்டு மெடலோடு அவர் வேலையில் போகிறதானா? ஒருத்தர் படிக்கிறாருன்னா அதில் முக்கியமான நோக்கம் என்னென்னா, ஒரு சமுதாயத்தை பண்பான சமுதாயம் ஆக்கணுன்றதுக்காக தான் படிப்பு, அதுக்காக தான் பள்ளிக்கூடங்கள். இதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும். ஒரு உண்மை கதையை சொல்லிவிட்டு இந்த எபிசோடு நான் ஆரம்பிக்க போகிறேன். அமெரிக்காவில் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் பல மாணவர்கள் படிக்கிறாங்க. அதில் நிறைய ஏழ்மையான மாணவர்களும் படிக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு மாணவன் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அப்போது தெரிய வருது, அந்த மாணவன் ரொம்ப ஏழ்மையாக இருக்கார், பகுதி நேரம் தான் வேலை பார்த்துட்டு படிக்கிறாரு, சாப்பாடு கூட அவ்வளோ இல்லை, இதன் காரணமாக வீக் ஆகிட்டார். இது அந்த மாணவனுடைய வகுப்பு ஆசிரியர், கிளாஸ் டீச்சருக்கு தெரிய வருது. உடனே அந்த பையனை கூப்பிட்டு, கவலைப்படாதப்பா, இனிமேல் நான் சாப்பாடு கொண்டு வரேன், உனக்கும் சேர்த்து நம்ம உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். மாணவன் கொஞ்சம் தயக்கப்படுறாரு. இல்லை பரவாயில்ல, அதனால் என்ன அப்படின்ட்டு இந்த அரேஞ்ச்மெண்ட்டில் ஓடுது. அந்த பையனுக்கு உண்டான ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டிடுவாங்க. அந்த வருஷம் முடிஞ்ச உடனே அந்த ஸ்டூடெண்ட் அந்த ஸ்கூலை விட்டு வெளியில் போகிறாரு. அப்போ போய் அந்த டீச்சர்கிட்ட, madam, I want to settle the bill, எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணீங்களோ சொல்லுங்கள், இப்போ ஒரு அளவுக்கு நான் வசதி இருக்குது கொடுத்துட்றேன். அந்த அம்மா இல்லை பார்த்துக்கலாம், will settle the bill later on அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சிட்றாங்க. இது நடந்து பல ஆண்டுகள் ஆகுது. அந்த டீச்சருக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆகிடுது. அப்போது அவங்களுக்கு ஒரு சீரியஸாக ஒரு சிக்னஸ் வருது. பல இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் அவங்கள அட்மிட் பண்ணுறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷனில் ஒரு ரெண்டு நாள் தங்குறாங்க அந்த ஹாஸ்பிட்டலில். ஒரு நாள் காலையில் வந்து இந்த டியூட்டி டாக்டர் சொல்கிறாங்க, இது மாதிரிம்மா நாங்கள் என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோம், ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றாங்க. எவ்வளோ ஆகும்னு கேட்குறாங்க. ஒரு பெரிய தொகையை சொல்கிறாங்க அந்த டியூட்டி டாக்டர். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லைங்க என்னால் முடியாது, அதனால் எனக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுங்க, நான் வெளியில் போய் நான் பார்த்துக்கிறேன். சரி இருங்க நான் மேலே கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மறுநாள் காத்தால இந்த டியூட்டி டாக்டர் வந்து அந்த அம்மாட்ட, இல்லை மேலே நான் கேட்டுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணிக்கணுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். சரி பரவாயில்ல, ஏதோ ஹெல்ப் பண்ணுறாங்க போல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆப்ரேஷன் முடியுது. ஒரு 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 வாரம் தங்குறாங்க.
ஒரு பில்லு வருது அந்த கவரில். இந்த அம்மாவுக்கு ஒரே பயம், என்ன அமௌண்ட் இருக்கும் போதும் அதில் அவங்க தான் ஃப்ரீன்னு சொன்னால் கூட நம்ம மரியாதைக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணுமா வேணாமா அப்படின்ட்டு பயந்துட்டே அந்த பில்லை திறந்து பார்க்குறாங்க. அதில் பில் செட்டில்டு அப்படின்ட்டு அந்த ஹாஸ்பிட்டலையே மேனேஜிங் டைரக்டர் கையெழுத்து போட்டு பார்க்குறாங்க. அந்த அந்த அம்மாவுக்கு இந்த பேர் எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. அப்புறம் அந்த டியூட்டி டாக்டர் கேட்குறாங்க, இது யார் அப்படின்னு கேட்கும்போது அவர் எங்கள் எம்டி வெளியில் இருந்துகிட்ருக்காங்க, உங்களை பார்க்கணுன்னுட்டு இருக்காங்க, கூப்பிடுங்க கூப்பிடுங்க அப்படின்னா அந்த அந்த எம்டி வராரு. என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. இல்லை தம்பி, ரொம்ப நாளாச்சு, நான்லாம் ஸ்கூலில் ரிட்டையர் ஆகி ஞாபகம் இல்லையே. அப்போ அவர் சொல்கிறாரு, ஞாபகம் இருக்கா, ஒரு ஸ்டூடெண்ட்டு உங்கள்கிட்ட படித்தார், அவர் ஒரு நாளைக்கு இது மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டு நீங்கள் அவருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிங்க, நீங்கள் அவர் அந்த மாணவர் வந்து அப்போ உங்களை கேட்டார், இந்த பில்லு செட்டில் பண்ணணும்னுட்டு, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டீங்க, இப்போ நான் செட்டில் பண்ணிட்டேன் இந்த பில்லை அப்படின்றாரு. ரொம்ப உருக்கமான கதை. அதே மாதிரி வாழ்க்கையில் நமக்கு இது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் நமக்கு வரும். அந்த சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் நம்ம இந்த நன்றி கடனை நம்ம திருப்பி கொடுக்கணும். வெளிநாடுகள்லாம் thanks giving டேன்னு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் வரும். நம்ம ஊரில் ஆடி தள்ளுபடி ஆட்டம், அந்த ஊரில் இந்த thanks giving டேயில் பல பொருட்களுடைய விலை மலிவாக கொடுப்பாங்க. ஆனால் let every day be a thanksgiving day. சரி, எப்படி நம்ம thanks கிவிங்கை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறோம் மாணவர்கள்கிட்ட? எங்கேயும் போவேனா, இருக்கவே இருக்குது திருக்குறள். அதிகாரம் பதினொன்று, செய்நன்றி அறிதல். இதில் குறள் எண் நூற்றி ஏழு, எழுமை ஏழு பிறப்பும் உள்ளுவர் தன் கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. திரு சேயோன் அவருடைய பொருள், தமக்கு துன்பம் வந்த பொழுது அதை போக்க உதவியர்களின் நட்பை மறக்காமல் எத்தனை பிறவிகளை எடுத்தாலும் நினைந்து போற்றுவர் செய்நன்றியின் பயனை உணர்ந்தவர்கள். பாருங்க, எப்போ இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பை சான்ஸ் அந்த அம்மா அவரை சந்திக்கிறாரு. இந்த நிலையில் அவர் நல்லா வளர்ந்துட்டார். அன்னைக்கு செஞ்ச அந்த உதவிக்காக எவ்வளோ நன்றாக அவர் இந்த மறு உதவி செய்கிறார் பாருங்க. இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள் உங்கள் குழந்தைகள்கிட்ட. கதையை சொல்லி, திருக்குறளை படித்து, பொருளை சொல்லி அவங்கள்ட்ட கேளுங்க, நீங்கள் எப்படி இந்த குறளுக்கு ஒரு அர்த்தமோடு வாழ போகிறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சொல்கிறேன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல் அப்படின்னா திருக்குறள் தான். இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு, டீச்சர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.